ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மிகவும் பயனுள்ள தகவலை தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை திதி வருது. இந்த வெள்ளிக்கிழமை என்று வரது வந்து சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்கு பண வரவில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று சில வழிபாடுகள், சில முறைகளை நீங்கள் கடைபிடிக்கணும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆனி இருபத்தி ஒன்று ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அமாவாசை திதி என்று பெண்கள் காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் சமையல் வேலைகளை முடிங்க. ஆண்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை சரியாக கொடுங்க. மதியானம் உங்களோட வழிபாட்டை செஞ்சுட்டு படையல் போட்டு முன்னோருக்கு படைச்சிடுங்க. மறக்காம காக்கைக்கு சாப்பாடு வச்சிடுங்க. காக்கைக்கு எப்பொழுதும் சாப்பாடு வைக்கிறத மறக்கவே மறக்காதீங்க. காக்கை வந்து அந்த உணவை எடுத்து சாப்பிட்டால் மட்டும்தான் உங்களுடைய பித்ருக்கள் உங்களுக்கு உங்களுக்கு கூடவே இருக்காங்க, அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அமாவாசை திதியன்று நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்து ம முன்னோர்களுக்கு படையலிட்டு காக்கைக்கு சாப்பாடு போட்டோம் அப்படின்னாலே நம்முடைய குடும்பத்திற்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பித்ரு சாபம்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா அதெல்லாம் விலகும். சுப காரிய தடை விலகிடும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த மாதிரி நிறைய நன்மைகளை கொடுக்கும் இந்த வழிபாட்டு முறை. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை வந்து அமாவாசை தேதி வந்து வருது இல்லையா, அதனால் நீங்கள் கூடுதலாக நீங்கள் இன்னொரு விஷயமும் செய்யலாம். உங்கள் வீட்டில் சுமங்கலியாக இருந்து இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்கள நினைத்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்று மாலை ஆறு மணிக்கு உங்களோட பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. உங்கள் குல தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பாள தட்டில் ரெண்டு வெற்றிலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், பூ, ஒரு ரூபா நாணயம் வச்சுக்கோங்க. இது ஒரு தாம்பாள தட்டு. முடிஞ்சவங்க இதில் மஞ்சள் குங்குமம் கூட வைக்கலாம். உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு ஜாக்கெட் பிட்டும் வச்சு கொடுக்கலாம். இன்னும் கூடுதல் கூடுதலாக வசதி இருந்துச்சுனாக்கா ஒரு புடவை ஜாக்கெட்டை அந்த மாதிரி வச்சு கூட இந்த தாம்பாளத்தை வச்சு பூஜை அறையில் வைங்க. உங்களுடைய வீட்டில் சுமங்கலியாக இறந்துருப்பாங்கல்ல, அவங்கள நினச்சிட்டு குலதெய்வத்தை நினச்சி கற்பூர ஆராத்தி காமிச்சு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் தீப தூபம் எல்லாம் காட்டிட்டு உங்களோட வழிபாடை நீங்கள் முடிச்சுக்கோங்க. பூஜை அறையில் வச்ச அந்த பொருட்களை எல்லாமே வந்து நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த பூஜை செஞ்சதுனால உங்களுக்கு இந்த பூஜை செய்யறது மூலமாக முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பொருளை வந்து வசதி இல்லாத ஏழை சுமங்கலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம்.
அல்ல எங்களுக்கு அதெல்லாம் முடியாது, நாங்கள் யாரையும் வந்து தேடிட்டுலாம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு அழைத்து நீங்கள் கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு. எப்பொழுதுமே உங்கள் வீட்டுக்கு வந்து சுமங்கலி பெண்கள் வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிக்க கொடுத்து கொஞ்சம் பூ இருந்தால் கொடுங்க. அப்படி இல்லைனாலும் குன் குங்குமம் கொடுத்து நீங்கள் வந்து அவங்கள அனுப்பி வைங்க. அது ரொம்ப விசேஷமானது. சரி, நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் அமாவாசை அன்று மாலை நேரத்தில் சுமங்கலி பெண்களை கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு அவங்கள ஃபஸ்ட்டு வர வச்சு அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடுத்து அவங்களுக்கு சாப்பிடவும் ஏதாவது தின் இனிப்பு பண்டங்கள் கொடுத்துட்டு நீங்கள் உங்களை விட வயசில் மூத்தவங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இல்லை உங்களோட சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி இந்த சுமங்கலி சட்டை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இது உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய உங்களுடைய சந்ததிகள் வந்து காலங்காலத்துக்கும் வந்து வறுமை இல்லாமல் இருப்பாங்க. பஞ்சம்ங்கிறதே அவங்களுக்கு வராது. எப்பொழுதுமே இந்த வீடு வந்து செல்வ செழிப்போடு இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் உங்கள் வீட்டிலே நிரந்தரமாக நீங்கள் தங்க வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமையில், அதுவும் வந்து இந்த மாதிரி அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாளில் நீங்கள் குடு இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது, தானம் கொடுக்கும் பொழுது ரொம்பவே வந்து விசேஷமானது. அதுவும் ஏழைகளுக்கு, இல்லாத பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள ஏழு ஏழு தலைமுறை சுபிஷமாக இருக்கும். அவங்கள பித்ரு சாபம் இருந்தாலும் நீங்கும், சுபகாரிய தடை விலகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து என்றைக்குமே வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி நில நிலையாக நிலைத்திருக்கும். சண்டைங்கிறதே உங்கள் வீட்டில் வராது, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதை செய்ய முடியல, உங்கள் வீட்டில் இதை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவிலில் கூட நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி வச்சு அங்கே வரவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம், தவறே இல்லைங்க. நிச்சயமாக வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையை நீங்கள் தவறவே விடாதீங்க. உங்கள் குடும்ப கஷ்டம் தீரணும், உங்களோட சந்ததிகள் நல்லா இருக்கணும், எப்பொழுதும் செல்வ செழிப்பாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னாக்கா இதை வந்து நீங்கள் நிச்சயமாக செய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாள், அதாவது உங்களுடைய குல தெய்வம் ஆணா இருந்துச்சு அப்படின்னாக்கா அமாவாசை அன்று முடிந்தால் நீங்கள் உங்கள் குல தெய்வத்துக்கும் போயிட்டு அவங்கள வந்து ஒரு படையலிட்டு பார்த்துட்டு வாங்க. இல்லைனாலும் நீங்கள் போயிட்டு வருவது சிறப்பு. பெண்கள் பெண் தெய்வமாக இருந்துச்சுன்னா பௌர்ணமி அன்று போவதுங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அமாவாசை தினத்தில் பிரபஞ்ச சக்தியும் கூட இருக்கும். அந்த நாளில் நம்ம என்ன வேண்டுனாலும் அது வந்து நிச்சயம் நடக்கும். தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தோட பலன் வந்து ரெண்டு மடங்கு, அதை பல மடங்கு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும் அவங்க சக்தி. இதை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த அமாவாசை நாளில் யாராவது உங்களுக்கு முடிஞ்ச யாராவது ஒருத்தவங்களுக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது இன்னும் கூடுதல் நன்மைகளை உங்கள் வீட்டுக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் சாப்பாடு கொடுக்கும் பொழுது நீங்கள் சாப்பாடு மட்டும் கொடுக்காம ஒரு பாட்டில் தண்ணியோடு சேர்த்து கொடுங்க. ஏன்னா எப்பொழுதுமே ஒரு அன்னதானம் எப்படி முழுமை அடையுது அப்படின்னாக்கா நம்ம வெறுமனே சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுனால மட்டும் அது வந்து நன்மை அடையாதுங்க. எப்பொழுதும் நீங்கள் அன்னம் வாங்கி கொடுக்குறீங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்கன்னா அதோட ஒரு பாட்டில் தண்ணியோடு வாங்கி கொடுத்தா தான் அந்த அன்னதானம் முழுமை பெறும். நிறைய பேருக்கு செய்யணும் அவசியம் இல்லை, ஒருத்தவங்களுக்கு அது செய்யுங்க. இல்லை எங்களால் இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எறும்பு புற்று இருக்குது பார்த்தீங்களா, நிச்சயமாக உங்கள் வீடு பக்கத்தில் மரத்துக்கு கீழே எறும்பு புற்றுகள் இருக்கும். அந்த எறும்புகளுக்கு கொஞ்சோண்டு உங்கள் வீட்டில் அரிசி மாவு இருந்தால் எடுத்து அதோட சர்க்கரையை கலந்து கொண்டுட்டு போய் தூவி விட்டுட்டு வாங்க. இந்த நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் நம்மளால் செய்ய முடியாது, ஒருத்தவங்களுக்கும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எறும்புகளுக்கு போடும்போது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கின ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த எறும்புகள் வந்து நம்ம போ தூவக்கூடிய அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் சாப்பிடும் பொழுது ஒவ்வொரு தடவையும் அது சாப்பிடும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். நமக்கு கர்மா இருக்குது, என்னுடைய கர்மா குறையணும், என்னோட க என்னோட பாவம் குறையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா எறும்புகளுக்கு நீங்கள் உணவுகளை போடலாம். ஏன்னா எறும்புகள் வந்து இரண்டு இரண்டரை ஆண்டுகள் அதை வச்சு சாப்பிடுமா. அதனால் அது எப்பப்பெல்லாம் சாப்பிடுமோ அப்பப்போ உங்களுடைய பாவங்கள் கழிக்கப்படும். அதனால் இது மட்டுமாவது செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, அமாவாசை தினத்தன்று நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவதா ஐதீகம். எப்பொழுதுமே நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தெய்வங்கள் நம் வீட்டிற்கு வாசம் செய்யும். அதனால நம்ம எப்பொழுதும் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா எப்பொழுதும் இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இருந்தாலும் அமாவாசை அன்று நிச்சயமாக இதை கடைப்பிடிங்க. நம்மளோட கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்பொழுதும் சுத்தமாக வச்சுக்கணும். நீங்கள் வந்து சாதம் வந்து நம்ம மீந்து போகாமல் தான் வடித்து சாப்பிடுவோம். அதை அப்படியே கழுவி வச்சுருவோம் இல்லையா? அப்படி கூட இருந்தாலும் நம்ம ம ஏதாவது பிராணிகளுக்கு கொட்டிட்டு அதை நம்ம அந்த பாத்திரத்தை வாஷ் பண்ணி வச்சுருவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த சாதம் குண்டா எப்பொழுதுமே வந்து துடைத்து வைக்கக்கூடாது, கழுவி கவுக்கக்கூடாது. அதில் ஒரு பருக்கையாவது போட்டு தண்ணீர் ஊற்றி அதை மூடி வைக்கணும். அப் ஏன்னா நைட்டில் நம்ம வீட்டுக்கு நம்மளோட முன்னோர்களும் வருவாங்க, நம்ம இஷ்ட தெய்வங்களும் வருவாங்க, மகாலட்சுமி தாயாரும் வருவாங்க, அன்னபூரணி வருவாங்க. அவங்க வரும்பொழுது வெறும் வயிறாக போகக்கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். சாப்பாடை வந்து எப்பொழுதுமே கவுத்து வைக்கவே கூடாது. அடுத்த நாள் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம் சாதத்தை மட்டும். மற்றபடி எல்லா ஏனத்தையும் வழக்கிட்டு நல்லா நீட்டாக சுத்தமாக அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு கோலம் போட்டு வைங்க. அமாவாசை அன்று வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆனால் நம்ம கிச்சனில் அடுப்பை சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு மொதல் நாள் நைட்டே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோலம் போட்டு வைங்க. அந்த கோலம் போடும் பொழுது நீங்கள் ஸ்ரீ அட்சயம்ங்கிறத டெய்லியுமே இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதும் பண கஷ்டம் இல்லாமல் நீங்கள் இருக்கணும் அப்படின்னாக்கா இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்ரீ அட்சயம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வைங்க. சிங்கில் வந்து எச்சில் பாத்திரத்தை போடவே கூடாது. நைட்டில் வாஷ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வாஷ் பண்ணி வச்சுட்டு படுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
அமாவாசை அன்று நிச்சயமாக மறக்காமல் ஒரு சொம்பு தண்ணீரை கிச்சன்லேயும் நீங்கள் வைங்க, வாசல்லையும் நீங்கள் ஒரு சொம்பு வச்சுட்டு படுங்க அமாவாசை அன்று. ஏன்னா அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, வெறும் வயிறோடு வருவாங்க. அப்போ அந்த தண்ணியை வந்து அவங்க குடிக்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னும் கூடுதல் சிறப்பு என்னென்னா, ஒரு டம்ளர் நீங்கள் வாசலில் அந்த நிலை நிலைக்கு அந்தாண்ட வாசலில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வைக்கும் பொழுது பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் சர்க்கரை கூட நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைங்க. ஏன்னா அந்த அது வந்து ரொம்பவே புண்ணியம். அந்த வர ஆத்மா வந்து வெறும் வயிறோட போகக்கூடாது. அதுக்காக தான் இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அந்த சர்க்கரை வந்து எறும்புகள் சாப்பிட்டுட்டு போகிறதுக்காகவும், ஏன்னா அந்த ரூபத்தில் கூட நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. எப்படி காகம் மாதிரி நம்ம வீட்டுக்கு வராங்களோ அந்த மாதிரி முன்னோர்கள் எந்த வழியிலையாவது எந்த ரூபத்திலையாவது அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதே போல் கிச்சனில் எதுக்கு ஒரு சொம்புல நம்ம தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய இஷ்ட தெய்வம், அதை நம்முடைய முன்னோர்கள், அதாவது நமக்கு பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு குலதெய்வம் இருக்கும் இல்லையா? ஒன்று கணவன் வீட்டு குலதெய்வம், அவங்க வந்து உள்ளுக்குள்ளே வந்து சாப்பிடுவாங்க. கிச்சனில் இருக்கிற தண்ணீரை அவங்க குடிப்பாங்க. வாசலில் வைக்கக்கூடிய தண்ணீருங்கிறது நம்முடைய, அதாவது பெண்களுடைய குல பெண்களுடைய முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம் அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை பார்க்கறதுக்கு வருவாங்களாம். ஏன்னா நம்மளை ஆசையாக தூக்கி வளர்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து வருவாங்க. அப்போ அவங்க வறுவயிறாக போகக்கூடாதுன்னா வாசலில் தண்ணி வைக்கிறோம். இதெல்லாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம் வீட்டில் வறுமைங்கிறதே இருக்காது, குடும்பத்தில் கஷ்டம் இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க, தனதானியம் அதிகமாகவே இருக்கும், வறுமைங்கிறதே இருக்காது. முக்கியமாக நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள் ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போட நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்முடைய குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும், மன கஷ்டம் இல்லாமல் பண கஷ்டம் இல்லாமல் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அமாவாசை நாளில் இது போல் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் உள்ளவங்க அனைவருமே நல்லா இருப்பாங்க. இதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க ஒவ்வொரு அமாவாசைக்கும். அமாவாசை என்று மறக்காமல் முன்னோர் முன்னோர் வழிபாடும் செய்யணும், நம்ம குலதெய்வ வழிபாடும் செய்யணும். குலதெய்வம் வந்து எட்டி இருக்கு எங்களால் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்கள் ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில் வச்சு முடிஞ்சு வச்சுடுங்க. எப்போ வந்து நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ நீங்கள் அவங்களுக்காக எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா அந்த காசு, அதை கொண்டுட்டு போய் நீங்கள் உண்டியலில் போடலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது பொருளாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். குலதெய்வ குலதெய்வங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பயாவது குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன செய்யுங்க, நாளைக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கே வந்து வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகிற அன்னைக்கு வீட்டிலேருந்து தான் வெல்லம் எடுத்துகிட்டு போகணும், அங்கே போய் கடையில் வாங்கி கொடுக்கக்கூடாது. இதையும் மறக்காதீங்க. இன்னொன்று வந்து குலதெய்வம் எப்போ நம்ம வந்து வருவோம் வருவோம்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம், ஆவலாக இருப்பாங்க.
அதனால் போகும்பொழுது இந்த வெல்லம் எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறோமோ அதே மாதிரி மறக்காமல் ஒரே ஒரு உருண்டையாவது மாவிளக்கு மாவு எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி கட்டு சாதம், அதாவது அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் வந்து சாதம்லாம் கலரி தான் கொண்டுட்டு போனாங்க. புளியோதரை, தயிர் சாதம் இந்த மாதிரி. அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு சாதமாவது எடுத்துகிட்டு போய் அங்கே படையல் போடணும். அங்கே நிச்சயமாக நம்ம படையல் போடும்போது எறும்பு ரூபத்திலேயாவது நம்ம குலதெய்வம் வந்து அதை சாப்பிடும். அதை சாப்பிட்டாலே நமக்கு நம்ம குடும்ப பிரச்சனையே இருக்காது, குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இருக்காது. ஏன்னா குலதெய்வத்தோட அருள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு யமதர்மராஜா வந்தால் கூட நம்ம முன்னோர்கள் தலையசைத்தால் மட்டுமே நம்மளை வந்து அவங்க கொண்டுட்டு போக முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க தான் நம்ம குலதெய்வம். என்ன தான் நம்ம காசிக்கு போய் திருப்பதி போய் நம்ம வணங்கினாலும் நம்ம குலதெய்வம் வந்து நமக்கு அருள் கொடுத்தால் மட்டுமே மற்ற தெய்வங்களோட ஆசிர்வாதம் அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் எப்பொழுதும் நம்ம முன்னோர்களையும் மறக்கக்கூடாது, குலதெய்வத்தையும் மறக்கக்கூடாது. அது அமாவாசை நாளில் ரெண்டுமே நம்ம வணங்குறதுங்கிறது நம் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு நம்மளை கொண்டு செல்லும். வாழ்க்கையில் கஷ்டமே இருக்குன்னு நினைக்கிறவங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இதில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நான் ரொம்ப சாமி கும்பிட்டுட்டே இருக்கேன், எனக்கு எந்த பலனும் இல்லை, நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். அமாவாசையை பற்றி என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய மாமனார் மாமியார் அவங்க சொல்லி கொடுத்ததை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டிலையும் நல்ல நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் குல தெய்வத்தின் அருளாலும் உங்கள் முன்னோர்களின் கருணையாலும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.